முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் இங்கே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வீடியோ ஆரம்பத்துலேயே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். நான் நிறைய மிராக்கிள் ஷேர் பண்ணுறேன் இல்லையா? என்னதான் வந்து ஒரு ஒரு ஒவ்வொன்றும் இன்டென்ஸான மிராக்கிள் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அது போர் அடிக்குதான்னு மட்டும் சொல்லுங்கள். இல்லை என்னோடய வீடியோ கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. மண்டைக்குள்ளே வந்து ஏகப்பட்டது வருஷக்கணக்கில் ஓடிட்டுருக்கு, சொல்ல தான் டைம் இல்லை. ஆனால் வந்து நீங்கள் அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இன்னும் இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய மெஜாரிட்டியான அந்த கமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நான் வெரைட்டி மாற்றி மாற்றி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்து சிலது போடாமல் இருக்குது. இந்த வாரம் மட்டும் ஒரு நாலு அஞ்சு மிராக்கிள் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவங்கள்லாம் கேட்டு நிஜமாக அழுதுட்டேன். அதில் வந்து இன்றைக்கி அதில் ரெண்டு வந்து ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு எடுத்து சொல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் ஒரு மிராக்கிள் வந்து அவர் என்ன சொல்லியே சொல்ல சொல்லியே சொல்லியிருக்காரு. ஒருத்தங்கிட்ட கனவுல வந்து சொல்லியிருக்காரு, இதை அனிதாவிட்ட சொல்லணும், எல்லாருக்கும் சொல்ல சொல்லணுன்னே சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி வந்து மிஸ் பண்ண முடியும் அப்படின்னும் இருக்குது. சரி, எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், போர் அடிக்குதா மிராக்கிள்ஸ் வந்து போர் அடிக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் Real Sai Miracles இந்த ஆர்எஸ்எம் குடும்பம் வழியாக நாங்கள் வந்து நிறைய முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் கேட்டு அனுபவிச்சுட்ருக்கோம். நிறைய சம்பவங்கள் பார்த்துட்ருக்கோம். கூட்டு பாராயணம் பண்ணுறோம், பல நட்பணிகளை ஒன்றா பண்ணுறோம். thiruppugazh புத்தகங்கள் வாயிலாக பல சேவைகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்களோட நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நேற்று ஒரு சுவாரஸ்யமாக ஒரு சம்பவம் நடந்தது. ஒருத்தங்க ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி முந்தா ரெண்டு நாள் முன்னாடி போட்ட வீடியோவில் கமெண்ட் போட்டிருந்தாங்க. பட் நேற்று வந்து எனக்கு அந்த கமெண்ட்டே வந்து நம்ம நேற்று பா பார்க்குற பிளான் மொதல் நாள் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சது, சம்டைம் மிஸ் ஆகிடும். இருந்தாலும் அன்றைக்கி ஏதோ அதில் இருக்குங்கிறத எனக்கு உணர்த்திட்டாரு. போய் பார்த்தா அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, முருகப்பெருமான் வந்து கனவுல என் குரலாக வந்தார், அனிதா கிட்ட ஒரு திருப்புகழுக்கான காசை கொடு அப்படின்னு சொன்னார். இதுக்கு எனக்கு புரியலைங்க சிஸ்டர், எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நானும் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து பிங் பண்ண சொன்னேன், அது புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இது மாதிரி அவங்களுக்கு முத்தைதர் படி ப படிச்சுட்டு அவங்க தூங்கியிருக்காங்க. முருகப்பெருமான் கனவுல எல்லாருக்கும் வரீங்களா எனக்கு வரணும் வேண்டிட்டும் படுத்திருக்காங்க. வந்தது ஒரு thiruppugazh பாடினார். அது முதல் thiruppugazh எடுத்து அவங்க பாடியிருக்காங்களா. அவங்க வந்து அது அவர் என்ன பண்ணிட்டாரு வந்து, நீ வந்து ஒரு திருப்புகழுக்கான காசு அனிதா கொடு, மதுரையில் நடக்கிற velmaaral ஃபங்க்ஷனுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்க அடுத்த நாள் அது குரலாக சொல்லியிருக்காரு. இவங்க அடுத்த நாள் எந்திரிச்சு இவங்களுக்கு என்னடா அது எப்படி சொல்லியிருக்காரு, நம்ம தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டோமோ அப்படின்னு இவங்களுக்கு ஒரு குழப்பம். எனக்கும் இது நடக்கும். என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே தான் செக் வச்சுருக்காங்க. முருகா நீ வந்து நீ தான் எனக்கு சொன்னது உண்மை அப்படின்னா எனக்கு இதே மாதிரி இன்னொரு தடவை வந்து எனக்கு இன்னைக்கு நைட்டு கனவுல சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்க வந்து ஒரு வாட்டி வந்த கனவு வந்து அப்படியே இன்னொரு நாள் அடுத்த நாள் அதுவும் கேட்டோன்னா வருமா சொல்லுங்கள்? ஆனால் வந்துச்சு, ரிப்பீட்டு. அதே மாதிரி அடுத்த நாள் நைட்டு வந்து திருப்பியும் ஒரு துளி மாறாமல் ஒரு திருப்புகழுக்கான காசு அனிதா கொடு, velmaaral Madurai velmaaral அன்னதானத்துக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபா கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரண்டு போயிட்டாங்க சகோதரி. அப்புறமா மூணாவதாக ஒரு செக் வச்சுருக்காங்க. சரி நான் கமெண்ட்டில் போடுறேன், சிஸ்டர் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல முருகா, அவங்க பார்த்து வந்து எனக்கு ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது நீ செயல்படுத்துறதுக்காக தான் சொல்கிறேன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே கமெண்ட் பார்க்குற ஐடியாவே இல்லாமல் முக்கியமாக ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் நான் கேட்க வேண்டியது இருந்தது. அதை விட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாருன்னு இவர் தூண்டுறாரு. நான் போய் பார்க்கும்போது அஞ்சாறு கமெண்ட் தான் படிக்காமல் இருந்தது. அதில் வந்து இது ஒன்று. அப்புறமா எனக்கு கேட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே சிஸ்டர், ஒரு thiruppugazh அப்படின்னா அதுக்கு எப்படி இது பண்ணுறது தெரியல. அதனால் நீங்கள் வந்து ஒரு thiruppugazh புக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எனக்கு நூற்றி இருபது ரூபா அனுப்புங்க. அதே மாதிரி அதுக்கும் நாற்பத்தி ஒம்பது ரூபா அனுப்புங்க. நான் மொத்தமாக நூற்றி அறுபத்தொம்பது ரூபாயும் வந்து நான் மதுரை ஃபங்க்ஷனுக்கு அவங்களுக்கு நான் ஜிபே பண்ணிடுறேன். நீங்கள் அவங்களுக்கு நன்கொடை கொடுத்த மாதிரியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம அதில் மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு புக்கு வந்து நம்ம நன்கொடை தரோம் அந்த ஃபங்க்ஷனில். அதில் ஒன்று உங்களுக்கு தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிஸ்டர்கிட்ட வாங்கி அங்கே அனுப்பிச்சேன். இப் இது மாதிரிலாம் இவர் வந்து சில சமயம் புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு மாதிரி இருக்குது முருகப்பெருமானுடைய அற்புதங்கள். அது அவர் முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகே, இவங்களோட கர்மாவை இந்த நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா வழியாக கழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு, நான் தான் சொன்னேன், ஒரு பெரிய கர்மா உங்களுக்கு டிக்ரிமெண்ட் ஆயிடுச்சு சிஸ்டர். இது ரொம்ப ரொம்ப லக்கி நீங்கள் இந்த மாதிரி அவர் வந்து காசு கேட்கறது இதெல்லாம் லக்கி. அதனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, இப்போது என்னை அழுக வச்ச இன்னும் ஒரு இது சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த சகோதரி இவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. குழந்தை குழந்தைக்கு வயசு பார்த்திங்கன்னா பாப்பா பாப்பாவுக்கு வயசு அஞ்சு வயசு, தோராயமாக அஞ்சு வயசு ஆகுது. பாப்பாவுக்கு என்ன அப்படின்னா, அவள் வந்து இவ்வளோ நாளாக பேசலை. ஸோ இப்போ இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மச்சக்கார murugan அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து அங்கே இருக்கிற அந்த குருக்கள் கம் டாக்டர் அவங்க வந்து நாக்கில் வந்து வேலால் ஓம் எழுதுவாங்க. அப்புறம் வந்து அங்கே kiruthikai க்கு அது மாதிரி இது பண்ணால் அர்ச்சனையெல்லாம் பண்ணால் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன், பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்ச குழந்தைங்க இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த பாப்பாவுக்கும் இது மாதிரி வந்து அவள் பேசலை அப்படின்னும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அந்த கோயிலில் போய் சம்திங் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடியே போயிட்டு வந்திருக்காங்க. பட் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆனால் அவர் என்னத்துக்காக எது இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு தெரியல. நான் சொன்னேன், இந்த sashti விரதம் நிறைய பேருக்கு வாழ்க்கையை வந்து மாற்றப்போகுது, இன்னும் பொறுத்திருங்க, இன்னும் மூணு மாதம் ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் சொல்லுவீங்க சஷ்டிக்கு பின்னாடி எனக்கு இது நடந்தது, உங்கள் லைஃப் மாற்றம் இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் இது ஒரு சம்பவம். sashti விரதம் வந்திருக்கு. விரதம் வந்து சகோதரி விரதமும் ஆரம்பிச்சிருக்காங்க. kandha shashtikavasam பாராயணமும் பண்ணாங்கன்னு சொன்ன மாதிரி ஞாபகம். அந்த வாய்ஸ் கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆரம்பித்து ரெண்டாவது நாள் பாப்பா வந்து வந்து அந்த பூஜையில உட்காந்துட்டு இருந்திருக்கா. அமைதியா உட்காந்துருந்திருக்கா. அவ வந்து அப்பப்போ சின்ன சின்னதா ஒரு வார்த்தை தான் அவளால பேச முடியும். சென்டென்ஸ் அவளால பேச முடியாது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறவ, இவங்க பூஜைக்கு வந்து மைக் வச்சிருந்திருக்காங்க. ஆக்சுவலி மைக் வச்சு மேபி அவங்க பாட்டு பாடுறதுக்கு பஜனைக்காக வச்சிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு அந்த மைக்கை வாங்கிட்டு அவ என்ன சொல்றா அப்படின்னு கேளுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் யார், sashti விரதமுடைய அந்த மகிமை என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியும். இப்ப கேளுங்க. பாப்பா பேசுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்றா. ஆ, அதாவது அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமா சுத்தமா பேசாம இருந்த குழந்தை திடீர்னு மைக்கை வாங்கி தன்னை போல இப்-, இது சொல்லுது அப்படின்னா அது எங்கேருந்து கத்துக்கிட்டா என்ன எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. திடீர்னு இப்படி சொன்னா ஃபார்ச்சுனேட்லி அது ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவங்க ஏதோ ஒரு, அ, வீடியோ, அ, ஷூட், அ, எடுத்திருந்திருக்காங்க, அதனால இது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ம், ஆக்சுவலி எங்ககிட்ட வீடியோவே இருக்குது, பட் பாப்பாவோட ப்ரைவசி கருதி நம்ம ஆடியோ மட்டும்தான் போடுறோம். அம், இது எப்படி அது அவ, அவ ஏன் அவ த-, த-, கொஞ்சம் குளறுன மாதிரி சொல்றா அப்படின்னா, அப்பதான் பேச ஆரம்பிக்கிறா. ஆக்சுவலி அஞ்சு வருஷம் கழிச்சு இது எப்படி நடக்கும்? இது முருகப்பெருமான் வந்து அந்த குழந்தைய பேச வைக்கணும் முடிவு பண்ணி அவர் பேச வைக்காமல் ஒழிய இது எப்படி நடக்கும்? ஏன்னா குழந்தை முத முத பேசும்போது வார்த்தை ஒரு வார்த்தையா இருக்கு, ரெண்டு வார்த்தையாகும், ரெண்டு வார்த்தையா இருக்கிறது, மூணு வார்த்தையாகும், அப்படிதான் குழந்தைங்க பேசுவாங்க. ஸ்ட்ரெயிட்டா நாலு சென்டென்ஸ் ஒன்னா அவ வந்து நமக்கு இந்த அளவுக்கு புரியிற அளவுக்கு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவ தொடர்ந்து எனக்கு இந்த சாக்லேட் வேணும், எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சென்டென்ஸ் வந்து பேச ஆரம்பிச்சிட்டா. இது வந்து இதோட நிக்கல. ஸோ கண்டிப்பா அவளுக்கு பேச பேச இன்னும் பேச்சுல வந்து நல்லா தெளிவு வந்துரும். இது எப்படி, எப்படி இது சாத்தியம்? அது அப்போ முருகப்பெருமான் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தினுடைய கருணை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அந்த ஒரு குழந்தை திடீர்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அவங்க பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்? ஒரு செகண்ட் என்னால் இமேஜின் பண்ணி பார்த்து அந்த வீடியோவை நான் பார்த்து கண்கொள்ளா காட்சியா இருந்தது. உண்மையா சொன்னேன், கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டேன். என்ன என்னப்பா உன்னோட கருணை எந்த அளவுக்கு, இவ்ளோ கருணை உனக்கு எதுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அ எனக்கு வந்து இருந்துச்சு. ம் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் வந்து கண்டிப்பா சொல்லுங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நான் சொன்ன வார்த்தை கரெக்டா இல்லையான்னு. ஒரு சஷ்டினால ஒருத்தங்களோட வாழ்க்கையே மாறும். அ வந்து எனி டைம் அது வந்து மாறும், மாற்ற முடியும். அ அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இன்னும் நமக்கான இன்னும் மாற்றங்கள் நிறைய வர வேண்டியது இருக்கு. அது ஒரு மாசம் ஒரு வாரத்துக்குள்ளேயே நடக்கும் அப்படிங்கிறது இல்ல, படிப்படியா படிப்படியா நடக்கும். உங்களால முடிஞ்சா இன்னுமே வந்து எவ்ரி மந்த் வர அந்த sashti ரெண்டு சஷ்டிக்கும் சரி, kiruthikai க்கும் சரி, sashti கவனம் பாரா அ sashti kavasam பாராயணம் மட்டும் விடாம பண்ணுங்க. அ இப்படி ஒரு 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 வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த பவர் வந்து கவசத்துக்கு இருக்கு. அடுத்த சம்பவம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, அது ஒண்ணும் ஒண்ணும் சொல்றதுக்கே இல்லைங்க. அப்படியே லிட்ரலி சினிமா மூவி சீன்ஸ் மாரி தான் இருக்கும். அந்த காலத்துல அ முருகர் பக்தி படம் எடுக்கிறவங்க கூட இந்த மாரி காட்சியெல்லாம் வந்து கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாரி ஒரு காட்சி தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. அ இந்த இந்த அந்த இது முடிஞ்சு, இந்த இதை எப்படி போட வச்சாரு, இந்த வீடியோவ எப்படி போட வச்சாரு அப்படிங்கிறதும் நான் சொல்றேன். அதையும் நீங்க கேளுங்க. சகோதரியோட வாய்ஸ் வந்து இப்ப நான் ப்ளே பண்றேன்.
வளமுடன் தோழி, முருகாசரணம். என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உங்க வாய்ஸை கேட்கும் போதே எனக்கு புல்லரிக்குது. அந்த முருகனோட கருணை எந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத உணர முடியுதுனால. நேத்து நடந்த விஷயம் வந்து ரொம்ப பெருசு சிஸ்டர். சத்தியமா சொல்றேன், கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் என் அப்பன், சாரி நம்ம அப்பன் murugan, ஐயன் முருகன்றது என்னால கண் கூடா ஒரு ஒரு க்ஷணமும் ஒரு ஒரு க்ஷணமும் எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறாரு. அது என்ன நடந்தது அப்படின்னா, உங்ககிட்ட என்னோட வெட்டிங் டே செப்டம்பர் எட்டு சிஸ்டர். அன்னைக்கு ஆறு புக்கு thiruppugazh புக்கு வந்து நான் ஆர்டர் போடுறேன். ஆர்டர் போட்டு வந்துதான் நாலாவது நாள் தான் வந்துச்சுன்னு சொன்னேன். வியாழக்கிழமை அன்னைக்கு வந்தது. வியாழக்கிழமை வந்தது, விபூதி கிடைச்சது சிஸ்டர். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் விபூதி. எங்க வீட்டுக்காரு நம்பவே மாட்டாரு. அதை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட காட்டி இது என்னன்னு கேட்டு விஷயம் எதையும் சொல்லாம அவர்கிட்ட காட்டினா இது விபூதி தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது விபூதி தான் அவரும் சொல்லிட்டாரு. அந்த மூட்டை கிடைச்சதுன்னு சொன்னேன் இல்லைங்களா சோளத்துல, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் விபூதி சிஸ்டர். அந்த விபூதியை இன்னும் ஐயன் கிட்ட தான் வச்சிருக்கேன். நேத்து செவ்வாய்க்கிழமை ஆறு பேருக்கு கொடுக்கலான்றதை முடிவு பண்ணி வச்சிருந்தேன் சிஸ்டர். ஆனால் எனக்கு அஞ்சு பேர் தான் கிடைச்சிருந்தாங்க. ஆறாவது நம்பரா சரி அன்னைக்கே முருகனுக்கு கொடுத்துட்டோமே, அது ஆறு கணக்குக்கு வச்சுக்கலாம்னு முந்தா நாள் டிசைட் பண்ணிட்டு வச்சிருந்தேன் சிஸ்டர். ஆனால் அதுலயும் ஒரு ட்விஸ்ட். நேத்து காலையில நான் சூஸ் பண்ணி வச்சிருந்ததுல ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இன்னொரு புக்கு கிடைக்குமா ஆதி அப்படின்னு கேட்டாங்க. யாருக்குன்னு கேட்டு அதுக்கப்புறமா ஆஹ் ஓகேன்னு சொல்லி அவங்க படிப்பாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆறு புக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு நேத்தே ஆறு புக்குக்கும் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆறு புக்கும் நேத்து கொடுத்துட்டேன் சிஸ்டர். ஆனால் அதுல ஒரு புக்குக்கு மட்டும் நடந்த பெரிய பெரிய அதிசயம் இன்னும் என்னால வெளியே வர முடியல சிஸ்டர். அதுல இருந்து அடுத்த ரெக்கார்டிங்ல சொல்றேன் சிஸ்டர். அதை ஃபர்ஸ்ட் மூணு புக்கும் கரெக்டா அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நாலாவது புக்கு அந்த பொண்ணு வந்து பயங்கரமான முருக பக்த சிஸ்டர், பயங்கரமான முருக பக்தா. நம்ம எல்லாம் thiruppugazh புக்கு வாங்கி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த பொண்ணு டைரியில எழுதி வச்சு அவங்க தினமும் படிச்சுட்டு இருக்காங்க. தினமும் படிக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கோயில்ல நான் பார்க்கும்போது அவங்க அந்த டைரி வச்சுதான் சிஸ்டர் படிப்பாங்க. அதனால அவங்கள ஒரு புக்கு கொடுக்கணும்னு சூஸ் பண்ணி வச்சிருந்தேன். அவங்க ஆக்சுவலா வேலைக்கு போறாங்க. நான் ஏதோ சம்திங் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால நேத்து லீவ் போட்டாங்களா, பர்மிஷன் வாங்கலாம் வாங்கினாங்களான்னு எனக்கு தெரியாது. ஹஸ்பண்டோட கோயில வந்து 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 நின்னாங்க. சரி கொடுக்கலான்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கொடுத்தேன். கையில கொடுத்ததுமே அந்த பொண்ணு thiruppugazh புக்கு, thiruppugazh பத்தி தெரிஞ்சுதான் அந்த பொண்ணு டைரியில எழுதி வச்சு படிக்கிறாங்க சிஸ்டர். ஆனால் அந்த பொண்ணு பயங்கர அப்செட், ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. ஏன் இப்படி அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே டவுட். ஏன்பா thiruppugazh பத்தி உங்களுக்கு தெரியுமே அப்படின்னா, thiruppugazh பத்தி எனக்கு தெரிஞ்சதுனாலதான்க்கா நான் டைரியில எழுதி வச்சு படிக்கிறேன். ஆனா நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தது வேறன்னு அந்த பொண்ணு. வேற அப்படின்னா என்ன ஒரு ரீசன் அந்த பொண்ணு எதிர்பார்த்திருக்காங்கன்னா, நான் தைப்பூசம் டைம் பன்னெண்டு வேலு ஆஹ் போன மகா sashti அப்ப ஆறு வேலு ஆறு velmaaral புக்கு கொடுத்தேன். அடுத்த தைப்பூசத்துக்குள்ள ஆறு புக்கு ஆறு வேலும் கொடுத்தேன் கோயில்ல. சோ அப்போ என்ன ஆச்சுங்க சிஸ்டர், இந்த பொண்ணையும் சூஸ் பண்ணியிருந்தேன். அப்ப இந்த பொண்ணோட நம்பர் என்கிட்ட கிடையாது, அந்த பொண்ணு வீடு எங்க இருக்குன்றதும் எனக்கு தெரியாது. அதனால அது இன்னொரு அம்மாவுக்கு மாறி போயிடுச்சு சிஸ்டர் அந்த வேலு. சரிங்களா? அந்த வேல் மாறி போயிருச்சு. ஆஹ் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் இந்த பொண்ணை பார்க்கும்போது சொன்னேன், நான் இன்னொரு நாள் உனக்கு வாங்கிட்டு வந்து தரமான்னு சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு அதுக்கான சான்ஸே கிடைக்கல. சரிங்களா? நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தது வேல் காணுச்சு. இந்த புக்கோட மகிமை தெரியாம பேசிட்டு இருக்கமா நீ, அது எப்படியாப்பட்டவங்க எப்படியாப்பட்டவரோட அருள்வாசியோட அந்த புக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்குன்னு தெரியுமா? அதுல இருக்கிற முன்னுரையை படிச்சினாலே அதோட ஆஹ் இது நல்லா தெரியும், வைப்ரேஷன் நல்லா தெரியும். ஏன்னா நான் அந்த முன்னுரையை தான் ஃபர்ஸ்ட் படிச்சேன். படிச்சப்ப எனக்கு வந்த வைப்ரேஷன், என்னோட உச்சந்தலையில ரொட்டேஷன், அப்படி ஒரு வைப்ரேஷன் நான் ஃபீல் பண்ணேன் சிஸ்டர் உங்களோட அந்த முன்னுரையை படிச்சதுக்கே. அது எல்லாருக்கும் வந்துச்சா வரலையான்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு அதை நான் ஃபீல் பண்ணேன். அதை நீ படிச்சினாலே உன்னால உன்னால உணர முடியுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் அந்த பொண்ணு காம்ப்ரமைஸ் ஆகல சிஸ்டர். எனக்கு நான் அவர்கிட்ட வேண்டி இருக்கிறது என்ன, வேலு நான் வாங்கி வச்சு பூஜை பண்ண மாட்டேன், எனக்கு நீயாதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த பொண்ணு முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. சரிங்களா? குடுக்கலன்றதுனால என்ன ஆகி போச்சு, அதுக்கு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. அந்த பக்கம் அந்த பொண்ணுக்கு வேல் கிடைக்கலையேன்ற ஏமாற்றம், thiruppugazh புக்கு கிடைச்சது சந்தோஷம் இருந்தாலும் அது எதிர்பார்த்த வேல், அவங்க எதிர்பார்த்த வேல் கிடைக்கலன்ற ஏமாற்றம் அவங்களுக்கு. எனக்கு என்னன்னா, ஒரு பொண்ணு ஏமாந்துருச்சே, நம்மளால கொடுக்க முடியலையேன்ற வருத்தம் என்கிட்ட. சோ இது ரெண்டுமே வந்து அட் அ டைம்ல புக்கை சென்டர்ல ரெண்டு பேர் கையிலேயே வச்சுட்டு நான் இந்த பக்கம் பிடிச்சிருக்கேன், அவங்க அந்த பக்கம் பிடிச்சிருக்காங்க புக்கை. இது பேசி போய்கிட்டு இருக்கு, இந்த இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. கோயில்ல ஒரு அம்மா என்ட்ரி ஆகுறாங்க சிஸ்டர். உள்ள என்ட்ரி ஆனதுமே நேரா என்ன பார்த்து வந்தாங்க. அவங்க மௌன விரதம் இருக்காங்க. நேரா என்ன பார்த்து வந்தவங்க அவங்க வச்சிருந்த பூ கவர்ல இருந்து ஒரு வேல் எடுத்தாங்க. அந்த வேலு அவங்க மௌன விரதத்துல இருக்கிறதுனால, நீ அன்னைக்கு கொடுத்த இல்ல அந்த வேல் இது, இத நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டான்னு சொல்லி என்கிட்ட திருப்பி கொடுத்தாங்க சிஸ்டர். எப்போ தைப்பூசத்துக்கு நான் கொடுத்த வேலை நேத்து இந்த இந்த டாபிக் அங்க பேசிக்கிட்டு இருக்கிற அட் the same time நம்ம புக்கு அந்த பொண்ணு கையில கொடுக்குற அந்த டைம் அந்த வேல் என் கைக்கு வந்து நிக்குது சிஸ்டர். அடுத்த செகண்டே நான் யோசிக்கல, அந்த பொண்ணு வச்சிருந்தா நம்ம ஆர் எஸ் எம் குடும்ப thiruppugazh புக்கு மேல வச்சதும் ஒரு செகண்ட் உடம்புல ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சது பாருங்க. என்னால அதுல இருந்து இன்னுமே வெளியே வர முடியல சிஸ்டர். இன்னுமே என்னால அதுல இருந்து வெளியே வர முடியல. அந்த பொண்ணு பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை சிஸ்டர். அந்த பொண்ணு பட்ட சந்தோஷத்துக்கும் அளவே இல்ல. இது என்ன என்ன ஒரு மிராக்கிள்னு எனக்கு தெரியல. என்னவோ மூவில செட் பண்ணி நடிப்பாங்க பாருங்க சிஸ்டர், அந்த மாதிரி நேத்து எனக்கு அந்த கோயில்ல நடந்தது. ரொம்ப சந்தோஷத்தை குடிச்சு. இது எல்லாத்துக்கும் இது எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எனக்கு ஃபோன் பேச முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தா ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இதை விட பெரிய விஷயங்கள் எனக்கு நடத்தி கொடுத்திருக்கிறாரு ஐயன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். சேனல்ல எல்லாருக்கும் சொல்லி இவரை பத்தின அந்த அருமை பெருமையை தயவு செய்து எல்லாருக்கும் நம்ம சொல்லி ஆகணும் சிஸ்டர். திருப்புகழோட அருமை கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். முருகாசரணம்.
இது இதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இப்போ அவர் வந்து இப்படி ஒரு அதிசயத்த பண்ணா, இத வெளிய எல்லாருக்கும் எடுத்து சொல்லுன்னு எப்படி தூண்டுறாருன்னு நீங்களே பாருங்களேன். அத விட என்னன்னா, இந்த சேனல் இப்ப வந்து அனிதாவோடதா, முருகப்பெருமானோடதான்னு நீங்களே இதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க.
அ இது என்னாச்சு இப்போ சகோதரி இந்த வாய்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்களா? மூவி சீன் மாரியே இருந்திருக்கும். நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அது என்னாச்சு, இவங்க அனுப்பிச்சது இப்போ இந்த நேத்து இந்த செவ்வாய்க்கிழமை அவங்க சொல்லல. அவங்க சொன்னது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. எனக்கு அப்பவே இத அனுப்பிச்சுட்டாங்க. அப்பவே எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. அம் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. எனக்கும் மூவி சீன் மாரி தான் இருந்தது. நான் என்ன பண்ணேன், ஏதோ ஒரு கோட் வேர்ட் வந்து போட்டு வச்சு சேவ் பண்ணிட்டேன். ஆனா, எனக்கு திரும்பியும் அத மறந்துட்டேன். எனக்கு ஒரு மா இந்த புக்கு வேலையில ரொம்ப பிஸியா இருந்தனால கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம் சுத்தமா ஞாபகமே இல்ல. போன வாரம் வியாழனா, வெள்ளியான்னு எனக்கு சரியா தெரியல. ஏதோ ஒரு நாள் எனக்கு இது ஞாபகத்துக்கு வருது. ஓ! இந்த மூவி சீன் மாரி ஒண்ணு ம மிராக்கிள் சொன்னாங்களே, அது வந்து என்னன்னு சேவ் பண்ணி வச்சோன்னு தெரியலையே, நான் மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது ய எப்படி கேட்கறது என்னன்னே தெரியல. இத்தனைக்கும் அந்த சகோதரி கிட்ட தான் வந்து நான் சேட்டிங் வேற பண்ணிட்டுருக்கேன் ஆக்சுவலி. இன்னும் அவங்க இன்னும் நெறைய வி விஷயங்கள் அவங்க வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ம் அ சேட்டிங் வேற பண்ணிட்டுருக்கேன். ஆனா அவங்க தாங்கிறது எனக்கு தெரியல. சரின்னு விட்டுட்டேன். அ பார்த்தீங்கன்னா, ம் மண்டே வந்து ஒரு மெசேஜ் நான் ஓப்பன் பண்றேன். ஓப்பன் பண்ணிட்டு நாளைக்கு என்ன வீடியோ போடணும் அப்படிங்கிறது பார்க்குறேன். அ சகோதரியோட மெசேஜ் கிட்டத்தட்ட ஒரு பதினொரு மெசேஜ் படிக்காம இருக்கு. பதினொன்று அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க இன்னும் நெறைய மிராக்கிள்லாம் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதில ஏதோ அவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு, சரி பதினொரு மெசேஜ் இருக்கு. படிக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி போய் அ முக்கியமா ரெண்டு வேலை இருக்கு. வீடியோ ஒர்க் வேற இருக்கு. அ என்ன மிராக்கிள் வேற சூஸ் பண்ணணும். சரி ஓகே இது ஒண்ண மட்டும் கேட்டுட்டு அப்புறமா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி அத ஒ கேட்டா, சகோதரி இந்த மெசேஜையே எடுத்து திருப்பி அனுப்பிச்சுட்டு, இது நான் உங்களுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்கேன். நீங்க மறந்தாலும் மறந்திருப்பீங்க. அம் இது கேளுங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இது இப்படி ஒண்ணு அனுப்பிச்சிருக்கேன்னு எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது என்னன்னு சொல்றது? நான் ரெண்டு மாசம் கழிச்சு மறந்துட்டேனேன்னு ஒரே ஒரு செகண்ட் யோசிக்கிறேன். எனக்கு சேம் டேவோ, அதுக்கு அடுத்த நாளோ வந்து அது கூட எனக்கு கிளாரிட்டி இல்ல. எப்ப நான் அத நெனச்சேன் அப்படிங்கிறது. உடனே அவங்களுக்கு அத ஞாபகப்படுத்தி, "நீங்க இத மறந்திருப்பீங்க. இந்தாங்க இத மறக்காம போடுங்க" அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, இது யாரோட வேலையா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்ப சொல்லுங்க. இது வந்து இது என்னோட சேனலா? இல்ல அவரோட சேனலான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் அடுத்தது என்ன வீடியோ போடணும்னு யோசிச்ச போது, அது என்ன பார்க்க வச்சாரு பாருங்க. ஏன்னா சில சமயம் நான் மாசக்கணக்கில இன்னும் வந்து அ அ மிராக்கிள்ஸ் எல்லாம் இன்னும் படிக்காம இருக்கு ஆக்சுவலி. அ ஆனா இது என்ன பார்க்க வச்சு இத போடு அப்படின்னு உணர்த்துனாரு. அதனால தான் இப்ப நான் அத போடுறதா இருக்கு. இல்லைன்னா நான் சண்முக kavasam பாராயணம் தான் யோசிச்சு வச்சிருந்தேன். ஆனா முருகப்பெருமான் அடுத்து நான் என்ன போடணும் அப்படிங்கும்போது இது என்ன பார்க்க வச்சாரு. நான் யோசிச்சதுக்கு கேட்க வச்சாரு. ஸோ அதனால நான் மிராக்கிள்ஸ் வந்து அவரு அவரு சொல்ற அவர் உணர்த்துறபடி தான் நான் போடுறேன். அதனால தான் உங்கள கேட்டேன். நான் ரொம்ப போர் அடிக்கிறேனா அப்படின்னும் நான் கேட்டேன். அ ஸோ நீங்களே சொல்லுங்க. இத இத உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம் இன்னும் சகோதரி வந்து எல்லோருக்கும் யூஸ் ஆகுற மாரி சூப்பரான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் உங்களுக்கு மோஸ்ட்லி அடுத்த வாரம் தான் சொல்லுவேன்னு நெனைக்கிறேன். அம் ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.